வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து டிசம்பர் 26ஆம் தேதிக்கான ஒரு பகுதி.
ஆமா, இதோட தலைப்பு பரத்தினைப் பார்.
ஆமா, மேலோட்டமா பார்த்தா இது ஒரு ஆன்மீக குறிப்பு மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள இருக்கிற உளவியல் கருத்துக்கள் நம்ம அன்றாட பார்வைக்கே ஒரு பெரிய சவாலா இருக்கு.
நிச்சயமா.
இன்னைக்கு நாம இதோட ஒவ்வொரு வரியையும் பிரிச்சு மேய்ந்து இதுல இருக்கிற ஆழமான தத்துவத்தை நமக்கு புரியிற மாதிரி மாத்த போறோம்.
ரொம்ப நல்ல முயற்சி. ஆரம்பிக்கலாம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த தியானத்தோட முதல் வரியே ரொம்ப நேரடியானது, ஒரு கட்டளை மாதிரி இருக்கு.
ஆமா, இருப்பவர் பரம்பொருள் ஒருவரே.
ஆமா, யாண்டும் அவரையே கண்டு அவரோடு கழித்திருப்பாய் மனமே. அதாவது உண்மையில இருக்கிறது அந்த ஒரு பரம்பொருள் மட்டும்தான். எப்பவும் எல்லா இடத்துலயும் அதையே பார்த்து அதோட சந்தோஷமா இரு மனமேன்னு சொல்லுது. கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த பரம்பொருள் அப்படின்னா என்ன? இத ஒரு மதப்பரமான விஷயமா பார்க்காம எளிமையா எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா இந்த பரம்பொருள்ங்கிற வார்த்தையை கேட்டதும் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வரும்.
ஆமா.
இத ஒரு எளிய உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். கடல் மற்றும் அலைகளை யோசிச்சு பாருங்க.
ஓகே.
கடற்கரைக்கு போனா நாம ஆயிரக்கணக்கான அலைகளை பாக்குறோம். ஒவ்வொரு அலைக்கும் ஒரு தனி வடிவம், ஒரு தனி வேகம், ஒரு தனி சக்தி இருக்கு. சிலது சின்னதா இருக்கும், சிலது பெருசா இருக்கும்.
கரெக்ட்.
ஆனா அந்த எல்லா அலைகளோட அடிப்படை உண்மை என்ன? எல்லாமே கடலோட நீர்தான்.
ஆமா, எல்லாமே தண்ணி தான்.
அந்த அலைகளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரே ஆதாரமான நீர் போலதான் இந்த பரம்பொருள். இந்த தியான குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, நாம பாக்குற இந்த உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான வடிவங்களுக்கு பின்னாடி அந்த கடல் மாதிரி ஒரே ஒரு மூலப்பொருள் தான் இருக்கு. அதை உணர்ந்து பாருன்னு சொல்லுது.
ஓ, இந்த கடல் அலை உதாரணம் ரொம்ப உதவியா இருக்கு. அப்போ அலைகளான இந்த உலகத்தை விட்டுட்டு கடலான பரம்பொருளை மட்டும் பார்க்க சொல்லுதா? அப்படின்னா நம்ம அன்றாட வாழ்க்கைய, நம்ம வேலைய, உறவுகளை எல்லாம் எப்படி பார்க்கறது?
அங்கதான் விஷயமே இருக்கு. இது உலகத்தை நிராகரிக்க சொல்லல, உலகத்தை பார்க்கும் கண்ணோட்டத்தை மாத்தச் சொல்லுது.
சரி.
பாருங்க, கழைத்திருப்பாய் மனமேன்னு மனசுக்கு ஒரு பயிற்சியை கொடுக்குது. இது ஒரு பாசிவ் பிலீஃப் இல்ல, இது ஒரு ஆக்டிவ் பிராக்டிஸ்.
அதாவது சும்மா நம்பிட்டு இருக்கிறது இல்ல.
இல்ல, ஒவ்வொரு கணமும் நீங்க பாக்குற ஒவ்வொரு விஷயத்திலயும் அந்த அலைக்கு பின்னாடி இருக்கிற கடலை உணர்ந்து பார்க்க முயற்சி செய்யறது. இது ஒரு பெரிய மனமாற்றம். இந்த மாற்றத்தை புரிய வைக்கத்தான் அடுத்ததான் ஒரு அருமையான ஓமையை பயன்படுத்துறார்.
ஆமா, இந்த ஓமை இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கயிற்றை பாம்பென கருதி மனிதன் படாத பாடுபடுகிறான். அப்படி அவன் படும் வேதனைக்கெல்லாம் அவனது அக்ஞானமே காரணமாகும். ஒரு இருட்டான இடத்துல கிடக்கிற கயிறை பார்த்து பாம்புன்னு நினைச்சு பயப்படுறது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
பாம்பு பொய்னாலும்
ஆனா அதனால வர்ற பயம்.
ஆமா, அந்த பயம், இதய துடிப்பு, உடம்புல ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாமே 100% உண்மை. அதுபோல பிரபஞ்சம் ஒரு தோற்றம் தான் என்றாலும் அதனால நமக்கு வர்ற இன்பத் துன்பங்கள், வலிகள் ரொம்பவே உண்மையானதாச்சே. அதை எப்படி கையாள்றது?
மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. அந்த உவமையோட நோக்கமே அதுதான். உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய அனுபவங்கள் உண்மையானவை. அதை யாரும் மறுக்கல.
சரி.
பாம்புன்னு நினைச்சதும் உங்களுக்கு ஏற்பட்ட பயம் உண்மையானது. உங்க உடம்புல சுரந்த அட்ரினலின் உண்மையானது. ஆனா இந்த தியானம் என்ன கேக்குதுன்னா, அந்த உண்மையான உணர்வுகளோட ஆதாரம் என்ன?
அதோட மூலம்.
ஆமா, ஒரு தவறான புரிதல், அதாவது அக்ஞானம். இங்க அக்ஞானம்னா அறிவல்லாததுன்னு அர்த்தம் இல்ல, தவறான அறிவு.
ஓ.
கயிறுங்கிற உண்மைய விட்டுட்டு பாம்புங்கிற தப்பான அறிவை பிடிச்சுக்கிட்டதுதான் காரணம். அதனால இந்த தத்துவம் வலியையோ துன்பத்தையோ மறுக்க சொல்லல. அந்த வலி எங்கிருந்து வருதுன்னு அதன் மூலத்தை தேடி போக சொல்லுது.
புரியுது. மூல காரணமான தவறான புரிதலை சரி செஞ்சுட்டா
ஆமா, அந்த பயம் தானா இல்லாம போயிடும்ல.
புரியுது. அதாவது அறிகுறிகளுக்கு வைத்தியம் பார்க்காம நோயோட மூல காரணத்துக்கே வைத்தியம் பார்க்கற மாதிரி. சரி, இப்போ இந்த உவமைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு.
ம்.
பரம்பொருளை பிரபஞ்சமென கருதி மனிதன் அல்லல் மிக படுகிறான். இதுதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது.
சொல்லுங்க.
கயிறு பாம்பு உவமை தெளிவா இருக்கு. ஆனா பரம்பொருளை இந்த உலகம்னு தப்பா நினைச்சுக்கிட்டு மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம். பிரபஞ்சம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு நிஜம். சூரியன், மரம், மனிதர்கள், இதெல்லாம் உண்மை. இத போய் ஒரு தவறான புரிதல்னு சொன்னா அது நம்ம அனுபவத்தையே கேள்வி கேட்கிற மாதிரி இல்லையா?
நிச்சயமா. இதுதான் இந்த தத்துவத்தோட மையப்புள்ளி. ஆனா நல்லா கவனிங்க, பிரபஞ்சம் பொய்ன்னு சொல்லல.
ஓகே, அப்போ
பிரபஞ்சத்தை நாம பாக்குற விதம் ஒரு முழுமையில்லாத பார்வைன்னு சொல்லுது. நம்ம பிரபஞ்சத்தை எப்படி பாக்குறோம்? இது ஒரு மனிதன், இது ஒரு விலங்கு, இது நல்லது, இது கெட்டது, இது எனக்கு பிடிச்சது, இது எனக்கு பிடிக்காததுன்னு கோடிக்கணக்கான துண்டுகளா பிரிச்சு பாக்குறோம்.
ஆமா, வேற்றுமைகளா பாக்குறோம்.
இந்த வேற்றுமைகளை பார்த்து சிலத அடைய ஆசைப்படுறோம், சிலத விட்டு விலக நினைக்கிறோம். இந்த விருப்பு வெறுப்பு தான் எல்லா கஷ்டத்துக்கும் காரணம்.
ஆமா, இன்பம் துன்பம் எல்லாமே இந்த வேற்றுமை பார்வையிலிருந்து தான் வருது.
சரியா சொன்னீங்க. ஆனா இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இந்த எல்லா வடிவங்களுக்கும் பின்னாடி இருக்கிற மூலப்பொருள் அந்த கடல் மாதிரி ஒண்ணுதான். அத மறந்துட்டு வெறும் அலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு இந்த அலை பெருசு, இந்த அலை சின்னதுன்னு சண்டை போட்டுக்கிற மாதிரி.
நாமளும் உலகத்துல சண்டை போட்டுக்கிறோம்.
ஆமா, ஒரு நகை கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. அங்க வளையல், சங்கிலி, மோதிரம்னு பல பேர்லயும் வடிவத்திலையும் நகைகள் இருக்கு. நாம அதை அப்படிதான் பார்ப்போம். ஆனா ஒரு பொற்கொள்ளர் எப்படி பாப்பார்?
அவர் கண்ணுக்கு தங்கம் மட்டும்தான் தெரியும்.
கரெக்ட். அவர் கண்ணுக்கு முதல்ல தெரியறது தங்கம் தான். அந்த எல்லா வடிவங்களுக்கும் ஆதாரமா இருக்கிற தங்கத்தை அவர் பாப்பார். அதுபோல இந்த உலகத்துல இருக்கிற எல்லா வடிவங்களுக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த பரம்பொருளை பாக்குறது தான் சரியான பார்வைன்னு இந்த தியானம் சொல்லுது.
இந்த கயிறு பாம்பு உவமைய இன்றைய டிஜிட்டல் உலகத்தோட பொருத்தி பார்க்கலாமே.
சொல்லுங்க.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சமூக வலைத்தளங்கள்ல நாம பார்க்குற ஒரு புகைப்படம் அல்லது ஒரு போஸ்ட்ங்கிறது கயிறு மாதிரி. ஆனா அதை பார்த்து அவங்க வாழ்க்கை எவ்வளவு சிறப்பா இருக்கு, என் வாழ்க்கை எவ்வளவு மோசம்னு நாமளே உருவாக்குற பொறாம, தாழ்வு மனப்பான்மை தான் பாம்பு.
அருமையான உதாரணம். 100% பொருந்தும்.
இங்க பிரச்சனை அந்த புகைப்படம் இல்ல, அதை நாம பார்க்கிற விதம்தான்.
நிச்சயமா. அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்டுங்கிறது சில பிக்சல்களின் தொகுப்பு, அவ்வளவுதான். அது கயிறு. ஆனா அவங்க மனசு அதுக்கு ஒரு கதையை உருவாக்குது. அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நான் இல்லைங்கிற கதைய. அந்த கதை தான் பாம்பு.
அதுதான் நம்மள நிம்மதியா இருக்க விடாது.
ஆமா. இது ஆபீஸ் அரசியல்ல இருந்து குடும்ப உறவுகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒருத்தர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிடுறார், அந்த வார்த்தை கயிறு. ஆனா நாம அவர் என்ன அவமானப்படுத்திட்டார், அவருக்கு என் மேல மரியாதையே இல்லைன்னு ஒரு பெரிய கதையை உருவாக்கி.
அதையே நினைச்சு வருத்தப்படுவோம். அந்த கதை தான் பாம்பு.
சரியா சொன்னீங்க.
சரி, நீங்க சொல்றது புரியுது. நாம பார்க்கிற விதம்தான் பிரச்சனைன்னா அப்புறம் எப்படி பார்க்கறது தான் சரி? இந்த உலகத்தை வேற மாதிரி பார்க்க முடியுமா? அதுக்கு இந்த தியான குறிப்பிலே பதில் இருக்கு.
இருக்கு. பரமனை உள்ளபடி காண்பது மெய்யறிவு.
ஆமா, அதாவது அந்த மூலப்பொருளை அது இருக்கிற விதமாகவே அதோட உண்மையான தன்மையில காண்பது தான் உண்மையான அறிவுன்னு சொல்லுது. இதோட நடைமுறை அர்த்தம் என்ன?
இதோட நடைமுறை அர்த்தம் பார்வையை மாற்றுவதுதான். பொருட்களோட வெளித்தோற்றத்தை கடந்து அதோட சாராம்சத்தை பார்க்க பழகிறது. அந்த பன்மைக்கு பின்னாடி இருக்கிற ஒருமைய பார்க்கறது. நீங்க ஒருத்தர்ட்ட பேசும்போது அவரோட பதவி, தோற்றம், குணம் எல்லாத்தையும் தாண்டி அவரும் உங்கள போலவே அதே மூலப்பொருளோட ஒரு வெளிப்பாடுங்கிற புரிதலோட பாக்குறது. இது உடனே வராது. இது ஒரு தொடர் பயிற்சி.
ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. சரி, எல்லாத்தையும் ஒன்னா பார்த்தா அப்புறம் நல்லது கெட்டதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
ஒரு குற்றத்தையும் ஒரு நல்ல காரியத்தையும் ஒன்னா பார்க்க முடியுமா? ஒருத்தர் தப்பு செஞ்சா அவரும் பரம்பொருளோட வழிபாடுதான்னு சும்மா விட்டுற முடியுமா? இது சமுதாயத்துல பெரிய குழப்பத்தை உண்டாக்காதா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு தெளிவான பதில் வேணும். இந்த தத்துவம் உலகத்துல செயல்படாம சும்மா இருக்க சொல்லல. இது ஒரு பார்வை மாற்றம், செயல் மாற்றம் அல்ல.
ஓகே, பார்வை மாற்றம், செயல் மாற்றம் அல்ல.
ஆமா, ஒரு மருத்துவரோட மனநிலையை யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு நோயாளிய பார்க்கும்போது அந்த நோயை வெறுப்பார், அந்த நோயை அழிக்க எல்லா முயற்சியும் எடுப்பார்.
ஆனா
நோயாளிய வெறுக்க மாட்டார்.
கரெக்ட்.
நோயாளி மேல அவருக்கு கருணை இருக்கும். அதுபோல ஒரு தவறான செயல் நடக்கும்போது அந்த செயலை எதிர்க்கணும், அதை திருத்தணும். ஆனா அந்த செயலை செஞ்ச நபர் மேல வெறுப்பு கொட்டாம அவரும் ஒரு தவறான புரிதல்ல இருக்காருங்கிற பார்வையோட செயல்படணும்.
இது ரொம்ப நுட்பமான வேறுபாடு.
ஆமா.
செயலின் அளவிலே நல்லது கெட்டது சரி தவறு எல்லாமே இருக்கும். ஆனா மனதின் அளவிலே எல்லாவற்றுக்கும் பின்னால் இருக்கும் அந்த ஒருமைய உணர்ந்து கொண்டால் வெறுப்புக்கும் விரக்திக்கும் இடம் இருக்காது. கருணையுடன் செயல்பட முடியும்.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். அப்போ இந்த மெய்யறிவுங்கிறது வெறும் புத்திசாலித்தனம் இல்ல, அது ஒரு மனப்பக்குவம்.
சரியா சொன்னீங்க.
இதை உறுதிப்படுத்தத்தான் இந்த தியான குறிப்போட இறுதியில ஒரு உலக பொதுமறையான திருக்குறளை மேற்கோள் காட்டுறார்.
ஆமா, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஒரு பொருள் பார்க்க எப்படி இருந்தாலும் சரி, அதோட குணம் எப்படி இருந்தாலும் சரி, அதுக்குள்ள இருக்கிற உண்மையான பொருளை, அதாவது மெய்ப்பொருளை காண்பதுதான் உண்மையான அறிவுன்னு வள்ளுவர் சொல்றார்.
ஆமா, சுவாமி சித்பவானந்தர் இங்கே ஒரு அற்புதமான விஷயத்தை செய்றாரு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொன்ன மெய்ப்பொருள்ங்கிற ஒரு பொதுவான தத்துவ வார்த்தைய தன்னுடைய வேதாந்த கருத்தான பரம்பொருளுடன் இணைக்கிறார்.
ஓ, அப்போ இது அந்த தத்துவத்துக்கு ஒரு உலகளாவிய பரிமாணத்தை கொடுக்குது.
நிச்சயமா. இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்தோட கருத்து மட்டும் இல்ல, இது மனித அறிவின் உச்சகட்ட தேடல்னு காட்டுது. அதனால மெய்யறிவுங்கிறது வெறும் தகவல்களை சேகரிக்கிறது இல்ல, அது ஒரு பெர்செப்சுவல் ஷிஃப்ட்.
ஒரு பார்வை புரட்சி.
ஆமா, ஒரு தகவல் புரட்சி அல்ல, அது ஒரு பார்வை புரட்சி. கயிற கயிறா பாக்குற மாதிரி உலகத்தை பரம்பொருளோட வெளிப்பாடா பாக்குறது தான் அறியாமையிலிருந்து அறிவொளிக்கு செல்லும் பாதைன்னு இந்த தியானம் நமக்கு வழிகாட்டுது.
இந்த நாலஞ்சு வரிகளுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு தத்துவ பயணம் இருக்கு பாருங்க. ஒரே பரம்பொருள்ங்கிற கருத்தோட ஆரம்பிச்சு நம்ம துன்பத்துக்கு காரணம் நம்மளோட தப்பான பார்வைதான் விளக்க கயிறு பாம்பு ஓமையை பயன்படுத்தி,
சமூகத்துல எப்படி செயல்படுறதுன்னு விளக்கி,
ஆமா, கடைசியா மெய்யறிவுன்னா என்னன்னு திருக்குறளோட இணைச்சு நிறைவு செய்யுது.
ஆமா, இதோட மைய செய்தி ரொம்ப எளிமையானதுதான். நம்ம பிரச்சனைகளோட தீர்வு வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம கண்ணோட்டத்துல தான் இருக்கு.
சரி.
அந்த பார்வையை சரி செஞ்சுட்டா, அதாவது வேற்றுமைகளை கடந்து ஒற்றுமைய கண்டா, பிரபஞ்சத்தை அதோட மூலப்பொருளான பரம்பொருளா பார்த்தா, விருப்பு வெறுப்புகளால் வர்ற துன்பம் விலகி களித்திருத்தல்ங்கிற ஒரு நிரந்தரமான ஆனந்த நிலை பிறக்குங்கிறது தான் இதோட சாராம்சம்.
ரொம்ப அருமை. நீங்க சிந்திப்பதற்கான ஒரு இறுதி எண்ணம். இந்த தியான குறிப்பின்படி கயிற்ற பாம்புன்னு தப்பா புரிஞ்சுக்கிறதால பயமும் துன்பமும் வருது. ஆனா ஒரு விளக்கை எடுத்துட்டு வந்து அதோட வெளிச்சத்துல அது கயிறுதான் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த பாம்பு என்ன ஆகும்?
அது வெறுமனே மறைஞ்சிடும்.
ஆமா, அது எங்கிருந்தோ வந்து எங்கேயும் போகல. ஏன்னா அது ஒருபோதும் உண்மையிலேயே இருந்ததில்ல. அதுபோல பிரபஞ்சத்தோட மெய்ப்பொருளான பரம்பொருளை பார்க்க தொடங்கினா நாம துன்பத்துக்கு காரணம்னு நினைக்கிற பல விஷயங்களோட ஸ்வரூபம், அதாவது அதோட உண்மையான தன்மையே மாறிவிடுமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க பாம்பா நினைச்சு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கிற எந்த விஷயம் கொஞ்சம் ஆழமா அறிவோட வெளிச்சத்துல பார்த்தா வெறும் கயிறா இருக்கலாம்.